Kiki Coco இந்த டைட்டிலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டைட்டில். அது அது கேட்கும்போதே ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், இது வந்து எந்த லாங்குவேஜில் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். யார் சொன்னார் இங்கிலீஷில் தான் பண்ண போகிறேன். இங்கிலீஷ் தானா? Full full English. Okay okay. First of all என்னுடைய sincere thanks to Mister Karthik and Gokul Raj. அவங்க தான் ஆக்சுவலாக அவங்கள இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணாங்க. இது சடனாக நடந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இந்த ஒன் வீக்குள்ளே தான் ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி ஒரு மூவி இருக்குது பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்று அனு அனுப்பியிருந்தாங்க இந்த விஷுவலுக்கு முன்னாடி ஒரு விஷுவல். ஸோ அந்த மியூசிக்லாம் பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. எனக்கும் இது வந்து ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸ். யூஸ்ஃபுல்லாகவே குழந்தைங்கனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். யூஸ்ஃபுல்லாக என்னோடய ஸ்டுடியோவில் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து ஃப்ளாட்ஸில் எல்லாம் எல்லாம் குட்டி குட்டி பசங்களாம் இருப்பாங்க. நான் எப்போ ஒர்க் பண்ணாலும் அந்த சில்ட்ரன்ஸ் எல்லாரும் ஸ்டுடியோவில் வந்து ஜாலியாக விளையாட விட்டுருவேன். என்ன அப்படியே ஸ்பீக்கர் பின்னாடியே சோஃபாவில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ கதை பேசிட்டு அப்படியே ஜாலியாக விளையாடுவாங்க. உள் ரூமில் போயிட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் ஷூட் பண்ணுவாங்க ஃபோன் எடுத்துகிட்டு. ஸோ அந்த வைபே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அவங்க இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து ஹோலாக அந்த ஸ்டுடியோலேயே அப்படியே மாறிடும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள் குழந்தைங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கு ரொம்ப அதிகமாகவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் இப்போ நானே மியூசிக் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறையா சில்ட்ரன்ஸையும் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணணுன்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
എൻ്റെ സ്ലാങ് கொஞ்சம் மலையாளம் மிக்ஸ் தான் ஆ கலந்துருக்கு. Sorry for that. Actually Kiki and Coco we நாங்கள் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போது ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சு. So one year we are discussing on Kiki Coco. ശരിക്കും കിക്കി എന്ന ക്യാരക്ടർ ഇൻസ്പിറേഷൻ, ഞാൻ basically I am an artist. So ഞാൻ വന്നിട്ട് ഇരുപത് ട്വൻറ്റി ഇയേഴ്സാக நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ ஹாலிவுட் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கு, தமிழ் படம் ஒர்க் பண்ணியிருக்கு, மலையாளம் படம் ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட கரியர் ஸ்டார்ட் பண்ணியது in My Name Is Khan. So நான் அதிலெல்லாம் என்னோட contribution as an artist, as a V F X artist, நான் ஒரு பெய் நான் படித்தது பெயிண்டிங் தான். என்னோட கரியர் எல்லாம் கரியரில் நான் ட்ராவல் பண்ணியது விஎஃப்எக்ஸ், விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கு. இப்போ ஏஐயில் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதுதான் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ இந்த கேரக்டரை வந்துட்டு டிசைன் பண்ணுற டைமில் ஆக்சுவலி இது ஒரு வேகா வந்த ஒரு ஐடியா தான் கிக்கி என்கிற ஒரு கேரக்டர். ஒரு ஒரு காட்டன் ஃப்ளவர் காட்டன் ஃப்ளவரேருந்து கிட்டிய ஒரு கிடைச்ச ஒரு ஐடியா தான் இந்த கீக்கி. ஸோ அதோட டிசைனும் வந்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது டிசைன் பண்ணி வச்சு பண்ணி வச்சதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு ஸ்டோரிஸ் நிறைய யோசித்தேன். நம்ம ஸ்டோரி டீம்ஸ் இருக்குது. ஸ்டோரி டீம், என்னோடய ஸ்டோரி டீம் வந்துட்டு அஸ்வின் அண்ட் விஸ்மயா. ஸோ நாங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தப்போ இருந்த டைமில் நாங்கள் பெருசாக, நான் வந்துட்டு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபேன். ஸோ என்னோட நான் ஃபேண்டசி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு பெருசாக ஸ்டோரி இதெல்லாம் யோசிச்சு வச்சு அந்த அந்த ஸ்டோரி தான் நரேட் பண்ணியது மீனா மேம் கிட்ட. மீனா மேம் கிட்ட நரேட் பண்ணியப்போ மீனா மேம் சொல்லியாச்சு, Meena ma'am and Pat sir அது சொல்லியாச்சு. அதே அதே ஆக்சுவலி சரி பேட் சார் வந்துட்டு கிளியராக இருக்குது. அவரோட விஷன் என்ன, அவருக்கு என்ன தேவை, அதில் அவர் கிளியராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபேண்டசியாக ஆக்ஷனாக கொஞ்சம் ஃப்ளை பண்ணி வர்ற மாதிரி, கையிலெல்லாம் இது எஃபெக்ட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தப்போ பேட் சார் சொல்லியாச்சு, we are making this movie for kids. இதில் வந்துட்டு பெயின் இருக்கக்கூடாது, ஒன்றும் இருக்கக்கூடாது. கிட்ஸே நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு வேர்டு வச்சுட்டு கூட கிட்ஸே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஹர்ட் ஹர்ட் பண்ணுறது, ஹே ஃபுல்லாக ஃபைட் பண்ணுறது அதெல்லாம் தான் எழுதி வச்சேன். So he is very clear. ஒரு ஒரு கிட் ஒரு கிட்டுன்னு எப்படி நம்ம கதை சொல்லி கொடுக்கணும், ஸோ எந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும். So he is very clear. So according to that நான் நாங்கள் வந்துட்டு அது அது அவரோட விஷனுக்காக ஒர்க் பண்ணியிருக்கு. அவரோட விஷன் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் கிட்ஸுக்கு எப்படி இந்த இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நம்ம நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தா நிறைய இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் சினிமேட்டிக்கலி பார்த்தா நிறைய வைலன்ஸ், நிறைய விஷயங்கள், நிறைய அஜெண்டாஸ் இருக்குது அதில். இப்போது சிம்சன் ஒரு கார்ட்டூன் பார்த்தாலே அதுலேயே நிறைய அஜெண்டாஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கார்ட்டூன்லும் ஃப்யூச்சர் ப்ரடிக்ஷன் அஜெண்டாஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ட்ரெண்ட்ஸு போயிட்டு இருக்கு இப்போது. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஒரு பியூர் ஃபீல் குட், ஒரு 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 ஃபீல் குட் மூவி. ஒரு ஒரு குழந்தை பார்த்தா அவருக்கு எப்படி அவருக்கு அது அந்த அந்த குழந்தைக்கு எப்படி அது பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டாக, அந்த மாதிரி ஒரு சாஃப்டாக, அந்த மாதிரி ஒரு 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 சப்ஜெக்ட் தான் பேட் சார் பேட் சாரோட மைண்டில் இருந்தேன். So we travel through that. ஒரு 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 கன்க்ளூஷனில் வந்தாச்சு. இப்போது இப்போ இந்த நீங்கள் பார்த்தது வந்துட்டு ஒரு one point one percentage of நம்ம நம்ம பிளான் பண்ணுற படத்தோட குவாலிட்டி தான். ரொம்ப குயிக்காக பண்ணியிருக்கு. சாரி ஃபார் that. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ட்ராபேக்ஸ் அங்கே இங்கெல்லாம் இருக்கும், அதில் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் we will come up with better quality, international standard quality next இயரில் planning for the release. So எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு ட்ரை தான். ஸோ லாட் ஆஃப் ஒரு நிறைய நிறைய படங்கள் இந்த மாதிரி இந்தியாவில் வரணும் தான் என்னோட ஆசை. மீன்ஸ் இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி மேலே வரணும்.
Good evening everyone. என் பேர் சிவராஜ், நான் இதோட ப்ரொடக்ஷன் ஹெட்டு. இங்கே நிறைய வந்ததுலேருந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்திருப்பீங்க, பாசிட்டிவ், ஃபீல் குட், நல்ல வைப், இந்த மாதிரியானதான் இருக்க போகுது இந்த படமே. ஸோ குழந்தைகளுக்கு உண்டான ப்ராப்பர் ஒரு எயிட்டி மினிட்ஸ் கண்டென்ட் இது. ப்ளஸ் பேட் சார் சொன்ன மாதிரி இல்லாத விஷயம், லார்ஜர் தேன் லைஃப் காமிக்கிறது எங்களோட மோட்டிவ் இல்லை. ஸோ டெய்லி லைஃப்பில் குழந்தைங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, அது சொல்லப்படாமல் இருக்குது. அதை தான் இதில் நம்ம காமிக்க போகிறோம். And it's going to be feel good and it's also going to be very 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 interesting.